ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். வாழ்க்கையே முட்டு சந்தில் மாட்டிக்கொள்ளும் ஜாதகம். அந்த ஜாதகத்தை எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எங்கே போனாலும் ஜெயிக்கவே முடியாது. ஏதோ முட்டு சந்தில் மாட்டின மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டுருப்பாங்க. வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் திரும்ப ஏதோ முட்டி அங்கிட்டு வழியே இல்லாதது போல் திரும்ப வந்துடுவாங்க. திரும்ப வேறு ஏதாவது செய்வாங்க. இப்படியே வாழ்க்கை முழுதுமே அவங்க இப்படி தான் எதுலையாவது போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஜெயிக்கவே முடியாத ஜாதகம் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். இந்த ஜாதகத்துக்கு இப்படிப்பட்ட இந்த ஜாதகத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லையா? சரி, அவங்க ஜெயிக்கிறதுனா என்ன வழி? அப்போ இவங்களுடைய ஜாதக அமைப்பை நம்ம பார்க்கணும். இந்த ஜாதக அமைப்பு இப்படி இருந்தால் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். நிறைய பேர் பிரச்சனை ஏற்படும்போது அடுத்தவங்களை கை காட்டிடுவாங்க. எனக்கு நான் வேலை பார்த்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்க, அவனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, நான் இதனால தான் வேலைக்கு போகல, எனக்கு சம்பளம் குறைவாக இருந்தது அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி வேலைக்கு போகாதது, சம்பாதிக்காததுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. இதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பிஸ்னஸில் அவன் ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டான், தொழிலில் இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு காரணங்க, ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால அந்த காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் இது இவங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அப்படின்னா அப்படி இருக்காது. இவங்க வீட்டிலேயே கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பியெல்லாம் நல்லா இருப்பாங்க. இதில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி இருக்கும். இதே போல் நண்பர்கள்லாம் இவருக்கு இருப்பாங்க. அந்த நண்பர்கள்லாம் ஏதோ நல்ல தொழிலோ வியாபாரமோ வேலைக்கு போகிறதுலையோ நல்லா வருமானம் வரும், நல்லா இருப்பாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இவர் கடைசி வரையும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்துக்கிட்டே இருப்பார். இதை பற்றி எதையுமே இவர் யோசிக்கிறதில்ல. மற்றவங்க ஐடியா சொல்லி இவர் செஞ்சாலும் அது சரியாக வராது. அப்போ இவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? இவருடைய ஜாதகத்தில் தான் அது எல்லாமே இருக்கும். இவருடைய ஜாதகம் இப்படி இருந்ததுன்னா இவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஜாதகம் சொல்லும்.
ஏன்னா ஜாதகங்கிறது நாம் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லக்கூடிய ரகசியத்தை வச்சுருக்கிறது. நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாதகத்தை நம்புறதில்லை, நான் எத்தனையோ இடத்துல ஜாதகம் பார்த்துட்டேன், எதோ செஞ்சிட்டேன், ஆனால் வாழ்க்கையில் நான் ஜெயித்ததே இல்லை, அதனால் ஜாதகத்தில் ஜாதகம் பார்க்குறதே தப்பு அப்படின்னு சொல்லுவார். என்னமோ இவர் ஜாதகத்தை பார்த்ததுனால தான் இவர் வாழ்க்கை இப்படி இருக்கிற மாதிரியும், இல்லைன்னா இவர் ஜெயிச்சிடுற மாதிரியும் சொல்லுவார். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒரு காரணம், அடுத்தவங்கள குறை சொல்லணும், அதனால தன் வாழ்க்கையில் நடக்கிற இந்த கஷ்டங்களுக்கு ஒரு காரண காரியம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஜாதகத்தில் தெளிவாக சொல்லும். இப்போ ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் முக்கியமாக சில கிரக நிலைகளை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கிரக நிலையில் இருக்கவங்க வாழ்க்கையில் எப்போவுமே முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்துலேயும் தடை, திரும்ப எதை செஞ்சாலும் அவங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கும். நிறைய விஷயங்கள் ஜாதகத்தில் பேச வேண்டியது எவ்வளவோ இருக்குது. ஆனால் நான் சில குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்கிறேன், அதுவே உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி போய் 8ல் உட்காந்துட்டாருன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிறைய போராடுவாங்க. அதே போல் 8ஆம் அதிபதி லக்னத்தில் வந்து உட்காந்துட்டாலும் அவங்க வாழ்க்கை வந்து பெரிய போராட்டமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். முட்டுச்சந்து தான் அது. முட்டுச்சந்து எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க, ஜாதகத்தில் 8ஆம் இடம் தான் அது. திரும்ப திரும்ப தடைகளை உண்டாக்கக்கூடிய இடம், நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகமாக அது இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கை நிலையை பொறுத்து இது அமையும். சில பேர் வசதி வாய்ப்புகளாக இருக்கிற வீட்டில் பிறந்திருப்பாங்க. அதே போல் உதவி செய்யக்கூடிய உறவினர்கள் இருக்க வீட்டில் பிறந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்கள தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை நிலையை பார்க்கும்போது அவங்க தோற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வெளியில் தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு திருப்தியான நிலை இருக்காது. இப்படி ஜாதகத்தில் லக்னாதிபதி 8ல் இருக்கிறது, 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். இதுக்கு அடுத்து சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறது, கேந்திரங்களில் இருக்கிறது. கேந்திரங்கள் அப்படின்னா 4, 7, 10 இந்த மாதிரி இடங்கள்ல சனி பகவான் இருந்தாலும் இவங்க நிலையும் இதே மாதிரி தான் இருக்கும். அதே போல் திரிகோணத்தில் இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். எல்லாம் கேந்திரம் மட்டும்தான் சொல்கிறாங்க. ஏன்னா கேந்திரத்தில் காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல அவர் உச்சம் பெறுறாரு, 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. இதை வச்சு எல்லாரும் இந்த கேந்திரத்தில் தான் சனி பகவான் வந்து தன்னுடைய பலத்தை காட்டுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே கேந்திரத்தில் மேசத்தில் 1ஆம் இடத்துல நீசம் பெறுறாரு. இது போல் இந்த ஜாதகத்திலே மிக முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு இந்த இடத்துல சனி பகவான்றதுனால அவங்க வாழ்க்கையும் இதே போல் பார்த்திங்கன்னா முட்டிக்கிட்டு தான் இருக்கும். முட்டுச்சந்து தான் அவங்க வாழ்க்கையும். லக்னத்துக்கு 1 லக்னத்திலே இருக்கிறது, 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. இதை தான் சொல்லுது. இப்படி இருக்க உங்கள் வாழ்க்கையும் முட்டுச்சந்தில் தான் நிற்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து கேதுவோடு இணைஞ்சு இருக்கிறது. சனிக்கேது இணைவு. சனிக்கேது இணைவுங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விரக்தியை தான் கொடுக்கும். ஏன்னா தொழிலை மொத்தமாக முடக்கும், நல்லா அறிவாற்றல் இருக்கும், கல்வியில் சிறந்து இருப்பாங்க. ஆனால் கிளாஸ் எடுக்க முடியும் மற்றவங்களுக்கு, ஆனால் இவங்க பாஸ் பண்ண முடியாது. மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்து பாஸ் பண்ண வைக்கக்கூடிய திறமை இருக்கும், ஆனால் இவங்க பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாது. அதுதான் சனிக்கேது இணைவு. பரீட்சையில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எந்த நிலையிலையும் இவங்க எதுலேயுமே ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அந்த சனிக்கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், விரக்திகள், சண்டை சச்சரவு, அதே போல் மரியாதை சம்பந்தமான விஷயங்கள், அதில் குறைபாடுகள், இப்படிலாம் அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு பெரும்பாலும் ஜாதகத்தில் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, இப்போ நான் சொன்னது எல்லாமே பெரும்பாலும் சனி பகவானை வச்சு சொல்லியிருக்கேன், அடுத்து கேதுவை வச்சு சொல்லியிருக்கேன். ஆனாலும் சனி பகவானை முதல்ல நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜாதகங்கள் உள்ளவங்க காசி பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. காசி பரிகாரம் செய்யாமல் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. குறிப்பாக இந்த மாதிரி ஜாதகம் உள்ளவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனி திசையில் ராகு புத்தி அல்லது ராகு திசையில் சனி புத்தி மிக கொடுமையான காலங்களாக இருக்கும். அவங்கள பாருங்கள், அந்த மாதிரி உள்ள ஜாதகத்தை பாருங்கள், கிட்டத்தட்ட பரதேசம் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்துடும். இதை வந்து அனுபவ ரீதியாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் வருதோ இல்லையோ, நீங்கள் இந்த மாதிரி ஜாதகங்கள் உள்ளவங்களை பாருங்கள், நிச்சயமாக இது வந்து சரியாகவே இருக்கும். அப்போ இந்த சனி பகவானோட ஜாதக அமைப்பில் ஒரு ஜாதகம் மாட்டி இருந்ததுன்னா அந்த ஜாதகம் எப்படிப்பட்ட துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ திசா புத்தி நேரங்களில் இந்த மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் கோச்சார ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, நாலாம் இடத்துல அர்த்தாம அஷ்ட சனி, இந்த மாதிரி வரும்போதும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதாவது தொழில், குடும்பம், திருமண விஷயங்களில், பணம் விஷயங்களில், நோய், வம்பு வழக்கு கேஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து இந்த மாதிரி ஜாதகருக்கு நடக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க அது வரைக்கும் அந்த கடந்து வந்த பாதையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய தடை, க்ளோஸ், அது முட்டுச்சந்து மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. எங்கே போய் எப்படி வர்றதுன்னே தெரியாது. திரும்ப வந்த வழியிலே ரிவர்ஸ் போகணுமா, போனால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி ஜாதகங்களுக்கு வந்து ரொம்ப துல்லியமாக பலன்களை பார்த்து சரி பண்ணால் நிச்சயமாக இது வந்து ஜாதகம் பார்க்கும்போது முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ சனி பகவானை வச்சே நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணலாம். சனி பகவான் வந்து ஒரு இண்டிகேட் கிரகம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதை நம்ம இண்டிகேட் கிரகமாக எடுத்துக்கலான்னா தான் அங்கே வந்து பனிஷ்மெண்ட் கிரகமாக மாறிடும். ஏன்னா நீங்கள் கண்டுக்காமல் இருந்தால் அவர் உங்களை கண்டுக்காமல் இருக்கிறது கிடையாது. அதே போல் நம்ம ஜாதகங்கள் பார்க்கும்போது சனி பகவானை பார்க்குறது போலவே ராகு கேதுவையும் பார்க்கணும். ஏன்னா ராகு பகவான் வந்து எப்படின்னா கொடுத்து கெடுப்பார், கேது பகவான் கொடுக்காமலே கெடுத்துருவார். இதில் ராகு பகவான் வந்து கொடுத்து கெடுக்கிறதுனால சில பேர் வாழ்க்கையில் நல்ல நிலைகளை அனுபவிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அதற்கான கஷ்டங்களையும் பாதிப்புகளையும் அனுபவிக்கிறாங்க. இதே போல் கேது பகவான் இருக்கும்போது எந்த முன்னேற்றமும் இல்லாமல் எல்லாத்துலேயும் தடை. இப்போ கல்வி தடை, திருமணத்தில் தடை, அதே போல் வேலையில் தடை, உடல்நிலையும் பாதிக்கிறது, இப்படி பல இது எல்லாமே முட்டுச்சந்தாக தான் இருக்கும் வாழ்க்கையில். இதெல்லாம் இந்த ஜாதகத்தில் பார்த்து சரி பண்ணிக்கிட்டால் அது எப்படி சரி பண்ண முடியும், இப்படி இருந்தால் இப்படி தானே அப்படின்னு கேட்கும்போது தான் உங்களுக்கு விதி வந்து பலமாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே ஒரு வழி கொடுத்துருக்கான். இந்த மாதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாலேயே தப்பிச்சுக்கலாம். ஒரு கிரகம் வந்து திசா புத்தி நடத்துதுன்னா அதில் எந்த அளவுக்கு நல்லது கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத எத்தனையோ ஜோதிடர் எவ்வளவோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ இப்போ உங்களுக்கு புதன் திசை வருதா கடன் வந்துடும், அதை மறுக்கவே முடியாது. அதே போல் புதனோட நட்சத்திரங்களில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துதா அப்பையும் இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இண்டிகேட் பண்ணுவாங்க. ஆனால் அதையெல்லாம் எடுத்துக்காமல் மோதி முட்டி மோதி கடைசியில் பாதித்த பிறகு வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. அதனால் ஜாதகத்தை வந்து ஓரளவு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இந்த மாதிரி முட்டி மோதிக்கிட்டு இருக்க ஜாதகங்கள்லாம் அவங்களுடைய ஜாதக அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கிட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் நான் ஓரளவு சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.